இங்கே ஒரு பெற்ற தாயே தன்னோட எட்டு வயசு சிறுவனை கொலை செய்கிறாங்க. கேட்கும்போது நமக்கே கதி கலங்குது இல்லைங்க. இந்த குற்றத்தின் பின்னணி என்ன? எதற்காக இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது? இந்த தாய் எட்டு வயது சிறுவனை கொலை செய்வதற்கு என்ன காரணமாக இருக்கும்? அப்படி அந்த சிறுவன் எந்த ஒரு பார்க்கக்கூடாத விஷயத்தை பார்த்தான்? இந்த மாதிரி பல கேள்விகள் எழும்புதுங்க. இந்த குற்றத்தோட பின்னணி என்ன அப்படிங்கிறது தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் நடந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்க மாநிலத்தில் தான். எட்டு வயது சின்ன பையன் படுகொலை செய்யப்படுறான். அந்த பகுதியில் இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இது தொடர்பாக போலீஸார் வழக்கும் பதிவு செய்கிறாங்க. வழக்கு பதிவு செய்து விசாரிக்கவும் செய்கிறாங்க. அந்த சிறுவனோட தாய் மற்றும் இன்னொரு பெண்ணை போலீஸார் கைது செய்கிறாங்க. அவங்கக்கிட்ட போலீஸார் தீவிரமாக விசாரணை நடத்தி வர்றாங்க. மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள ஹூக்ளி அப்படிங்கிற மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த எட்டு வயது சிறுவன் கடந்த பதினாறாம் தேதி கொடூரமாக கொலை செய்யப்பட்டுறான். இந்த சிறுவனின் மரணம் தொடர்பாக சில விஷயங்கள் மர்மமாகவே இருந்துட்டு வந்த நிலையில தான் போலீஸார் இந்த சம்பவம் தொடர்பாக உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை கைதும் செய்திருக்காங்க. போலீஸாரோட விசாரணையில் வெளியான தகவல்கள் நம்மை அதிர்ச்சி அடைய வைக்கிறது. மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த சாந்தா சர்மா அப்படிங்கிற பெண்ணுக்கு எட்டு வயது மகன் இருக்கிறான். அதாவது கொலையான அந்த பையன். சாந்தா சர்மா ஓரின சேர்க்கையில் ஈடுபாடு கொண்டவர் அப்படின்னு தெரிய வருது போலீஸாரோட விசாரணையில். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சாந்தா சர்மா தன்னோட தோழியான இஸ்ரத் பர்வீன் அப்படிங்கிற பொண்ணு கூட கள்ள தொடர்பில் இருந்துட்டு வந்துட்டுருக்காங்க. வீட்டில் தனிமையில் இருக்கும்போது சாந்தா சர்மா தன்னோட தோழியான பர்வீனுடன் உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இதே போன்ற சம்பவம் அன்னைக்கு நடந்த அன்னைக்கு தான் சாந்தா சர்மா பர்வீனோட உல்லாசமாக இருந்திருக்காங்க. எதிர்பாராத விதமாக வீட்டுக்கு வந்த அவங்களோட பையன் இதை பார்த்துடுறான். இதனால் தனது தவறான உறவு பற்றி வீட்டில் உள்ளவங்க கிட்ட பையன் சொல்லிடுவானோ அப்படிங்கிற பயத்தில் சாந்தா சர்மா மற்றும் அவங்களோட காதலி பர்வீன் அஸ்ரத் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பையனை கொடூரமாக கொலை செய்திடுறாங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பெற்ற தாயே தன்னோட மகனை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு கொடூர மனம் இப்போ இருக்கக்கூடிய சமுதாயத்தில் பெருகிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும், ஓரின சேர்க்கை அப்படிங்கிறது ஹார்மோன் லெவலில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. அதற்கான தீர்வு நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட போனீங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு தான் பெற்ற குழந்தையே வந்து கொலை செய்கிற அளவுக்கு உங்களுக்கு மனது போயிருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி தான். இவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுங்க. இவங்களெல்லாம் தாய் அப்படிங்கிற கேட்டகரியிலே வைக்கக்கூடாது. ஓரின சேர்க்கை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களோட இஷ்டம், உங்களோட உரிமை. அதை யாரும் கேட்க போகிறது கிடையாது. அதை பார்த்துட்டான் அப்படிங்கிறதுக்காக ஒரு எட்டு வயசு சின்ன பையனை நீங்கள் கொலை பண்ணியிருக்கிறீங்கன்னா, இன்னும் உங்களை வெளியில் விட்டு வச்சுருந்தா நீங்கள் பண்ணுற இந்த விஷயத்தை வெளியில் இவங்க அவங்க பார்த்துட்டாங்க இவங்க பார்த்துட்டாங்கன்னு எத்தனை குற்ற செயல்களை உங்களோட கையில் எடுப்பீங்க? இதனால் எத்தனை உயிர்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஓரின சேர்க்கையில் ஈடுபடும் போது அவங்க பார்த்துட்டாங்க இவங்க பார்த்துட்டாங்கங்கிற கொலை செய்யக்கூடிய நபர்களையும், அதே மாதிரி பாலியல் குற்ற செயல்களுக்காக கொலையில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கும் கள்ள தொடர்பில் இருக்கும்போது அற்ப கொலையில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கும் கடுமையான தண்டனை கொடுங்க. அப்போதாங்க சமுதாயத்தில் ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி நபர்களை நம்ம வந்து மன்னிக்கவே கூடாது. அவங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்கணும். அப்போது தான் நம்மளுடைய சமுதாயத்தை மறுபடியும் ஒரு நல்ல சிறந்த சமுதாயமாக மீட்டெடுக்க முடியும்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் மட்டும் இல்லாமல் பலரும் அந்த பகுதி மக்கள், இந்த செய்தியை கேள்விப்பட்ட சமூக வலைதளவாசிகள் எல்லாருமே தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு எப்படிப்பட்ட கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. மேலும் பல்வேறு செய்திகளை, குற்றம் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.